கத்தாரில் கல்முனை சாம்பியன்ஸ் லீக் சீசன் two cricket தொடரின் சாம்பியன் பட்டத்தை வென்றது டார்கெட் கில்லர் அணி.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கல்முனைக்கான வளைகுடா மையம் ஏற்பாடு செய்த கத்தார் வாழ் கல்முனை வலயத்திற்குட்பட்ட ஒன்பது விளையாட்டுக் கழகங்களின் பங்கேற்புடன் மிகுந்த உற்சாகத்துடன் நடைபெற்ற கல்முனை சாம்பியன்ஸ் லீக் கிரிக்கெட் தொடரின் அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் இருபத்தி ஏழாம் திகதி கத்தார் ஐடியல் பாடசாலை விளையாட்டரங்கில் மிக சிறப்பாக இடம்பெற்றன. இறுதிப் போட்டியில் கல்முனை கிரிக்கெட் கிளப் அணியும் டார்கெட் கில்லர் அணியும் மோதினர். சிறப்பான ஆட்டத்தின் மூலம் டார்கெட் கில்லர் அணி எதிரணியை வீழ்த்தி சீசன் டூ கிரிக்கெட் தொடரின் சாம்பியன் பட்டம் வென்றதோடு அவ்வணியின் வீரரான முகமது அத்தீப் இறுதிப் போட்டியின் சிறந்த ஆட்டக்காரர் மற்றும் தொடர் நாயகன் விருதையும் பெற்றுக் கொண்டார். அத்துடன் கல்முனை கிரிக்கெட் கிளப் அணி வீரரான முகமது சஹி அவர்கள் சிறந்த பந்து வீச்சாளர் விருதையும் சுஹைப் மாலிக் சிறந்த துடுப்பாட்ட வீரர் விருதையும் பெற்றுக் கொண்டனர். இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக கல்முனை டாக்டர் ஜெமீல் ஞாபகார்த்த வைத்தியசாலை தவிசாளர் டாக்டர் எம் ரிசான் ஜெமீல் அவர்கள் கலந்து கொண்டு அணிகளுக்கு ஊக்கமளித்தார். மேலும் முகநூலில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியான பதில் வழங்கிய நபர்களுக்கு குலுக்கல் முறையில் பரிசுகள் வழங்கப்பட்டன. கேசிஎல் கிரிக்கெட் தொடர் கல்முனை வலய இளைஞர்களின் திறமைகளை வெளிக்கொணரும் நிகழ்வாகவும் சமூக ஒற்றுமையை வளப்படுத்தும் சான்றாகவும் திகழ்கிறது. மேலும் இந்நிகழ்விற்கு ஸ்கை தமிழ் ஊடக அனுசரணை வழங்கியது குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
செய்த ஜிஎஃப்கே குழுவினருக்கு எனது மனமார்ந்த நன்றிகள்.
தயவு செய்து போட்டியினை விரைவுபடுத்துங்கள்.
மற்றும் இந்த விளையாட்டில் பங்கெடுக்கும் அனைத்து வீரர்கள், அவர்களை நடுவர்கள், அவர்களை ஆரவாரம் செய்ய வந்திருக்கும் ரசிகர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
எங்களுக்கு நேரம் போதாமை காரணமாக நாங்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து போட்டியினை விரைவுபடுத்துமாறு வேண்டிக் கொள்கிறேன். ஆகவே மூன்றாவது போட்டி களமிறங்கியிருக்கின்றார்
இப்படியான நிகழ்வானது எங்கள் சமூகத்தில் ஒரு ஒற்றுமை உருவாக்குவதற்கு இது ஒரு பாலமாக அமையும் என்று நான் நம்புகின்றேன். மேலும் இன்றைய இறுதி போட்டியில் கலந்து கொள்ளும் இரண்டு அணிகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து நான் விடைபெறுகிறேன்.
அசீப் அழைக்கப்பட்டிருக்கின்றார்.
ஜிஎஃப்கே தொடங்கின காலங்களிலிருந்து இதுவரைக்கும் இப்பொழுது ஒரு கிரிக்கெட் டூர்னமெண்ட் என்ற அடிப்படையில் நமது சமூகங்கள் இங்கு வாழும் பல சகோதரர்கள் குடும்பங்கள் அனைவரையும் எல்லோரையும் ஒன்று சேர்த்து ஒரு நல்ல முயற்சியாக இதை நான் பார்க்கிறேன்.
இரண்டாம் நிலை பந்து வீச்சாளராக அசீப் அழைக்கப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக களமிறங்கி முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பதிவு செய்த அசீப் தற்போது இரண்டாவது பந்து வீச்சு பிரிவுகளை சிறப்பாக
அஸ்ஸலாமு அலைக்கும். தற்போது கத்தாரில் ஜிஎஃப்கே கிரிக்கெட் மேட்ச் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே கல்முனை வாழ் மக்கள் நிறைய பேர் நமது உறவுகள் எல்லாம் சந்தித்ததில் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. ஜிஎஃப்கே டீமுக்கு எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜிஎஃப்கே நிறுவனம் நடத்துகின்ற இந்த கிரிக்கெட் சுற்று போட்டி இரு சீசன் ரெண்டில் இந்த போட்டியில் பங்கு பெற்றதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். எமது ஊர் மக்களையும் எமது பிராந்தியத்தில் உள்ள மக்களை சந்திக்கிறதுக்கு சந்தோஷம். அடுத்ததாக எமது அணியாகிய டார்கெட் கில்லர் அணிக்கு நாங்கள் இந்த சப்போர்ட்டை தருகின்றோம்.
கல்முனை பிராந்தியத்தில் ஜிஎஃப்கே என்ற ஃபவுண்டேஷன் சிறப்பாக கத்தார்லேயும் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அவங்க தற்போது ஒரு டூர்னமெண்ட் ஒன்று பதிவு செஞ்சிருக்காங்க. கத்தாரில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. பார்க்கும்போது சிறப்பாக உள்ளது. அந்த வகையில் ஜிஎஃப்கேக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜிஎஸ்கே அணி நடத்தி வரும் டூர்னமெண்டில் மிகவும் பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இனிவரும் காலங்களிலும் இனிவரும் வருட காலங்களிலும் இந்த டூர்னமெண்டை நடத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.